Hi, hello, welcome to Sudha's Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல டிஷ் சொல்லி கொடுக்க போகிறேன். என்னென்னா ரத்த பொரியல். ஆட்டோட ரத்தம் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு உங்களுக்கு பொரியல் செஞ்சு காட்ட போகிறேன். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது வந்து ஹீமோக்ளோபின் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். பொண்ணுங்களுக்கு வந்து லேடிஸ்க்கு வந்து மினிமம் அந்த 50 இயர்ஸ் ஆனது மெனோபாஸ் டைம் வந்துடும். அப்போ எல்லாருக்குமே வந்து இந்த ரத்தம் வந்து ரொம்ப குறைய ஆரம்பிச்சிரும். ரத்தமும் குறைஞ்சிரும், கால்சியம் சத்தும் குறைஞ்சிரும். அந்த சமயத்தில் வந்து கண்டிப்பாக லேடிஸ் வந்து அயர்ன் ஃபுட்டு நிறைய எடுக்கணும். அதுக்காக ஒரு நல்ல ஒரு ஃபுட்டுன்னா இது வந்து ரத்த பொரியல் சாப்பிடலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்க இதை கண்டிப்பாக சாப்பிடலாம். இது எப்படி செய்யலாங்கிறத உங்களுக்கு இன்னைக்கு நான் செஞ்சு காட்ட போறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அடுப்புல ஒரு வாணல் வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா ஒரு அகலமான வாணலி வச்சுக்கோங்க. இது வந்து நல்ல வடச்சட்டியில தான் செய்யணும். நல்லா அடுப்புல வச்சு நல்லா சூடாகட்டும். பாருங்க, இப்போ அடுப்புல வாணலி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு 2ல இருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கலாம். ஆயில் ஊத்திக்கோங்க. நீங்க எந்த எண்ணெய் யூஸ் பண்ண, நல்லெண்ணெய் வேண்டாம், ஆயிலோ அல்லது கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். பாருங்க, இதுல பட்டைய போட்டுக்கோங்க. முதல்ல நல்ல வாசம் கொடுக்கும். அதுக்கடுத்து கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரியுது. அப்பவே கொஞ்சமா சோம்பு போட்டுக்கோங்க. எதுக்குன்னா இதெல்லாம் வந்து இந்த ஆட்டோட ரத்தம் ஸ்மெல் இல்லாம பாத்துக்கிறதுக்காக தான் இந்த சோம்பு பட்டை எல்லாம் போடுறோம். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சின்ன வெங்காயத்தையும் வரமிளகாயும் சேர்த்து போட்டுக்கோங்க. கூடவே இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கிற டைம்ல இந்த பாருங்க, இந்த ரத்தம் வந்து இப்படி கெட்டி கெட்டியா இருக்கும். இதை நீங்க நல்லா கையில இப்படி இப்படி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா பிசைஞ்சுக்கிட்டேன். கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. முதல்லயே அதுலயே தண்ணி இருக்கணும். நம்ம கழுவுனா கூட தண்ணி ஊத்தி தான் வைக்கணும். கொஞ்சம் நிறைய தண்ணி ஊத்திக்கோங்க. நிறையனா ஒரு அரை டம்ளர்ல இருந்து ஒரு டம்ளர் வரைக்கும். இப்படி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பாருங்க, ப்ரௌனிஷா வதங்கிருச்சு பாருங்க. இந்த சமயத்துல நம்ம இந்த ஆட்டோட ரத்தத்தை சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த ரத்தத்திலேயே அவங்க உப்பு போட்டு தான் புடிச்சு வச்சிருப்பாங்க. ஊத்துன உடனே நல்லா உப்பு போட்டிருப்பாங்க முதல்லயே. அப்புறம் நம்ம பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, இப்படி ஊத்துனே நல்லா கரண்டி போட்டு நல்லா கலக்கி கொடுக்கணும்.
பாருங்க, இதில் இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அது நல்லா வேகணும், சாஃப்டாக வேகணும். இப்படி நல்லா வதக்கி கொடுங்க, நல்லா சுருண்டு வரும். அப்புறம் உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு போட்டுக்கலாம். நீங்கள் வரமிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகாய் கூட சேர்த்திக்கலாம் இதுக்கு. பாருங்க, இந்த மாதிரி கலக்கி கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்புறம் காரம் நிறைய வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சமா மிளகா பொடி பாருங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்படி பண்ணி விடணும். இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கு, நான் உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு போடுங்க, நிறைய உப்பு போட்டிருப்பாங்க அதுலேயே. இல்லாட்டி வாங்குறப்ப கேட்டுக்கோங்க உப்பு போட்டிருக்கா என்னன்னு சொல்லி. பாருங்க, இந்த மாதிரி சுருண்டு வந்துடும். நல்லா ஒரு 5 நிமிஷம் கைவிடாம வணக்கிட்டே இருக்கணும். இது கூட இப்போ கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாம். நான் அப்படியே சொல்ல மறந்துட்டேன். நல்ல ஒரு அரை மூடியில் ஒரு 1/4 மூடி தேங்காய் பூ போட்டுக்கோங்க. அப்போதான் அந்த டேஸ்ட் கொடுக்கும். பாருங்க, ரத்தப்பொரியல் இந்த அளவுக்கு வரட்டிடணும். நீங்க தண்ணி இல்லாம நல்லா வரட்டிடணும். இது கூடவே நுரையீரல் கூட போட்டு செய்யலாம். அதை தனியாக வேக வச்சு இது கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா இருக்கும். பாருங்க, இப்போ ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். பொரியல் ரெடி ஆயிடுச்சு, ரத்த பொரியல். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுவையான ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இதை கண்டிப்பா சாப்பிட சொல்லி எல்லாருக்கும் நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப உடம்புக்கு நல்ல விஷயம். Okay, thank you, bye.